ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ பிரசோதயாத். ஓம் பரத்தேஸ்வராம் பிரபஞ்சோ வசுமம் சாந்தம் சிவம் அத்விதமனித்தே. ஓம் ஹரிமாதித்யாய சோமய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பயிற்சி ராகவே கேதுவே நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சனிப்பெயர்ச்சி சர்வ வல்லமை, சர்வ லோகமும் சர்வ வல்லமை கொண்ட சர்வ லோகத்தையும் ஆட்டி படைக்கும் சனிப்பெயர்ச்சி. எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவரையே ஆட்டி படைக்கின்ற சர்வ வல்லமை பொருந்திய சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நீதிக்கு புறம்பாக, உலகத்தில் நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும் அவரை சரியான நேரத்தில் தட்டி கேட்டு தண்டனை தருவதும் அப்பேற்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. மிகப்பெரிய சோதனைகள் வேதனைகள் ஏற்படும். உலகத்தில் ஆட்டி படைக்கக்கூடிய நிகழ்வாக்கும். உலகத்தில் அத்தனை உயிர்களும் பிறப்பதற்கும் உயிரோடு இருப்பதற்கும் சூரியன் முழு காரண கிரகம் ஆகிறார். ஆகவே சூரியன் ஒரு உயிர் சக்தி கொண்ட கிரகம். அத்தனை உயிர்களையும் படைக்கக்கூடிய ஒரு சூரியனையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி, உலகமே இயங்க முடியாத சக்தியை உருவாக்கக்கூடியவன் அந்த சனியின் பார்வை சூரியனுக்கு விழுந்த உலகமே இயங்காது. அப்பேற்பட்ட சர்வ வல்லமை கொண்டவன் சனி பகவான். ஆண்டியும் அரசனாக்குவான், அரசனையும் ஆண்டி ஆக்கி விடுவான். அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பெயர்ச்சி யாருக்கெல்லாம் என்னென்ன யோகங்களை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, கண்டக சனியை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் என்ன இதை கொட்டி தரப்போகின்றார், யாரெல்லாம் தட்டி கேட்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். மேச ராசி முதல் மீன ராசி வரை துல்லிதமான பலன்களாக பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள். சனிப்பெயர்ச்சியினுடைய 2 மாதத்தினுடைய சிறந்த யோக பலன்களையும் சனிப்பெயர்ச்சியினுடைய முக்கிய யோக பலன்கள், எச்சரிக்கை தருகின்ற ஒரு யோக பலன்களை இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு பார்க்க போறோம். சனிப்பெயர்ச்சியுடைய என்ன ஒரு முக்கியமான யோகம், முக்கியமான பாதிப்பு என்ன அப்படின்றதை, பாதகமான பலன்கள் என்ன, யோகமான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். இந்த சனிப்பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி 2025 ஏற்படுகின்ற இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலம் விருச்சிக ராசிக்கு மார்ச், ஏப்ரல், மே, மார்ச் 29 பெயர்ச்சி ஏப்ரல் மேல அதிரடி யோகமாக, அற்புத யோகமாக அதிர்ஷ்டங்கள் கோடிக்கணக்க லட்சக்கணக்க கொட்டக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக ஏற்படும். தொழில்கள் பெருகும், வருமானம் பெருகும், காதல்கள் பெருகும், காதல் திருமணங்கள் ஏற்படும். காதல் திருமண யோகத்தினால் பல கோடிக்கு அதிபதியான பெண்ணையோ பல கோடிக்கு அதிபதியான ஒரு பையனையோ திருமணம் செய்யக்கூடிய நிலை ஏற்படும்.
சினிமா துறை, கலைத்துறை இருப்பவர்களுக்கு பேரும் புகழும் கொட்டித்தரும். இந்த 2 மாதங்கள் அதிர்ஷ்ட காலங்களாக அதிர்ஷ்டத்தை யோகத்தை அள்ளித்தரக்கூடிய காலங்களாக ஏற்படும். ஆனால் அடுத்த 2 மாதங்கள் அத்தனை பாதிப்புகளும் ஏற்படும். கவனம், எச்சரிக்கை. அந்த 2 மாதங்கள் என்ன, எந்த மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 8/6/2025 முதல் 29/7, அதாவது 6வது மாதமும் 7ஆம் மாதமும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். 2025 29/7/2025, 8/6/2025 முதல் 29/6/29/7/2025 வரை இந்த 2 மாதங்கள் கவனமாக இருக்கணும். திரும்பவும் சொல்றேன், 8/6/2025 முதல் 29/7/2025 ஆக இந்த 6வது மாதம் 7வது மாதமும் 2025ஆம் ஆண்டில் கவனமாக இருக்க வேண்டும். பண இழப்பு, பெண்களால் இழப்பு, பெண்களால் அவமானம், சொத்துகள் ஏமாற்றம், வாகன விபத்துக்கள், பண விரயங்கள், உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவது, தேவையில்லாத பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் ஏற்படுவது, திடீர் விபத்துக்கள் ஏற்படுத்துவது, ரொம்பவும் கவனமாக இருக்கணும். இந்த 2 மாதங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலம் பாதிப்பு தரக்கூடிய இந்த 2 மாதங்களை பற்றித்தான் இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் மீண்டும் விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். கவனம், கவனம். ஏதாவது உங்கள் சந்தேகத்தை, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கீழே நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பத்தில் வந்து அதாவது புத்தி பேதலிக்கக்கூடிய நிலை ஏற்படும். பெண்ணாக இருந்தால் ஆணும் மூலமும், ஆணாக இருந்தால் பெண்கள் மூலம் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுக்கும். குடும்பம் நல்ல பெண்ணாக இருந்தால் கூட திடீர்னு ஏதோ ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஆக இந்த 2 மாதங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவமானப்படக்கூடிய நாட்களாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏமாற்றம் தருகின்ற நாம் நாட்களாக இருக்கும். சொத்துக்கள் வீணாக விரயம் அடையக்கூடிய நாட்களாக இருக்கும். பேரும் புகழுக்கும் பங்கும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்டம் ஒரு முறை தட்டி கொடுத்தாலும் கொட்டி கொடுத்தாலும் அவமானமும் வீண் பழி அவமானங்களும் அதிகமாக ஏற்படக்கூடிய இந்த 2 மாதங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இதில் தான் உங்கள் ஜாதகத்தை, தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க.